இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
பள்ளிக்கூடம் இல்லாத ஊருக்கு பயணம் போறேன்டா, நான் பள்ளிக்கூடம் இல்லாத ஊருக்கு பயணம் போறேன்டா. உடனே ஒரு சிறுவன் பாடுகிறான். வெளியே படிக்க வேண்டியது நிறைய இருக்கு, படிச்சுட்டு வாரேன்டா. சிலர் படிக்க மறந்தது நிறைய இருக்கு, படிச்சுட்டு வாரேன்டா. இப்போ தான் அந்த சிறுவன் சொல்கிறான். எழுதி படித்து அறியாதவன் தான் உழுது உழைச்சி சோறு போடுறான். எல்லாம் படித்தவன் ஏதேதோ பேசி நல்லா நாட்டை கூறு போடுறான். இவன் சோறு போடுறான், அவன் கூறு போடுறான் என்பது பட்டுக்கோட்டையார் எழுதிய ஒரு பாடல். அது படித்தவங்கன்னா ரொம்ப உயர்வானவர்கள், ரொம்ப பண்பட்டவர்கள், எல்லாம் தெரிந்தவர்கள் அப்படிங்கிறது அது ஒரு சரியான கருத்து தானா என்பது கேள்விக்குரியதாக இன்னைக்கு மாறி இருக்கு. படிச்சுட்டா இந்த சமகால வாழ்க்கை குறித்து தெரியாத ஒரு இடத்துக்கு நாம் போயிடுறோம். இதற்கு என் சொந்த அனுபவமே இருக்கு. அறிவொளி இயக்கம் என்ற பெயரிலே தமிழகத்திலே கிராமம் கிராமமாக எழுத்தறிவு பெறாத மக்களுக்கு எழுத்தறிவை கற்றுக் கொடுப்பதற்காக நாங்கள் கிராமம் கிராமமாக போனோம். ஒரு ஏழு எட்டு ஆண்டு காலம் அப்படி செய்த போது அந்த எழுத படிக்க தெரியாத மக்களுக்கு ஒரு புத்தகம் ஒன்று போட்டோம், பயிற்சி புத்தகம். அதில் என்ன, அப்போ தான் எழுத படிக்க கற்றுக் கொடுத்துருக்கோம், எழுத்து கூட்டி எழுதுறாங்க. அப்போ அதில் ஒரு படம் போட்டிருக்கோம். அந்த புத்தகத்தில் சிறை கம்பிக்கு பின்னால் ஒருத்தர் நிற்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே ஒரு கட்டம் போட்டிருப்போம், யாருக்கு எது தேவை அப்படிங்கிறதான் தலைப்பு. அந்த படத்தை பார்த்துட்டு அவருக்கு என்ன தேவையோ அதை இவங்க யோசித்து அதை இவங்க எழுத்து கூட்டி எழுதணும். அதான் அவங்களுக்கு யோசிப்பதற்கும் எழுதுவதற்குமான பயிற்சியாக இருக்கட்டும்னு அதை நாங்கள் போட்டோம். எங்கள் தெருவில் இருக்கக்கூடிய ஒரு படிக்காத ஒருத்தருக்கு நான் இதை வச்சு நான் பாடம் நடத்திக்கிட்டு இருந்தேன் தினசரி. அப்போ அவர்கிட்ட அந்த புத்தகத்தை கொடுத்தேன். நான் எதிர்பார்த்தபடி அது எல்லாமே எழுதியிருந்தார். ஆனால் சில விஷயங்கள் அவர் எழுதுனதை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. இந்த சிறை கம்பிகளுக்கு பின்னாலே ஒரு நிற்கிறார் இல்லையா, அந்த படத்துக்கு கீழே அவர் என்ன எழுதணும், விடுதலைன்னு எழுதணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அவர் என்ன எழுதியிருந்தாருன்னா ஜாமீன் எழுதியிருந்தார். ஏன்னா முதல்ல ஜாமீன் எடுங்கப்பா, பிறகுதானப்பா விடுதலையை பற்றி. நமக்கு அந்த நடைமுறை அறிவு எப்படி இல்லாமல் இருக்குங்கிறதுக்கு உதாரணமாக இருந்துச்சு. அப்புறம் ரெண்டு பேர் சண்டை போடுற மாதிரி ஒரு படம் போட்டு அதுக்கு கீழே வந்து கட்டம் போட்டிருக்கா, அதில் சமாதானம்னு எழுதுவார்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அவர் என்ன எழுதியிருந்தாருன்னா விளக்க ஆள். ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா முதல்ல விலக்கி விடுங்கப்பா அப்படிங்கிறதான் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் இருக்கு. சமாதானம்ங்கிறது நம்ம படித்தவங்களுடைய வார்த்தையாக இருக்கு. இது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக இருந்துச்சு. உண்மையில கற்றுக் கொடுக்க போய் நாங்கள் மக்களிடம் கற்றுக்கொண்டு வந்தது தான் நிறைய இருந்துச்சு. என்ன காரணம்னா, நாம் புத்தகங்களின் வழியாகவே இந்த உலகத்தை புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மக்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலிருந்து இதை புரிந்து கொள்கிறார்கள். அந்த அறிவொளி இயக்கத்திலே படித்துக் கொண்டிருந்த பெண்களெல்லாம் உட்கார வச்சு ஒரு கணக்கு போட்டோம். உங்ககிட்ட வந்து இருபதாயிரம் ரூபா பணம் உங்களுக்கு திடீர்னு கிடைக்குதுங்க. அதில் மூணு முக்கியமான செலவுகள் உங்கள் வீட்டில் இருக்குது. ஒன்று வந்து உங்கள் மகளுடைய கல்லூரி படிப்பு, அதுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கு. ரெண்டாவது உங்கள் வீடு ரிப்பேராக இருக்குது, அதை உடனடியாக சரி செய்ய வேண்டியிருக்கு. மூணாவது உங்கள் பொண்ணுக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கு. உங்கள் கையில் இருக்கிறது இருபதாயிரம் ரூபா. இந்த மூன்றில் எதை நீங்கள் இந்த இருபதாயிரம் வச்சு செய்வீங்க அப்படிங்கிறது அந்த விவாதத்துக்கான ஒரு கதையை நாங்கள் கொடுத்துருந்தோம். நாங்கள் எதிர்பார்த்தது ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கருத்தை பொறுத்து சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். நிறைய பேர் இந்த பெண்கள் என்ன சொன்னாங்கன்னா, இருபதாயிரம் ரூபா இருக்குல்ல சார், மூணையுமே முடிச்சிடலாமே அப்படின்ட்டாங்க. என்னென்னா காலேஜ் ஃபீஸு அவங்க வந்து அரசு கல்லூரியில் தான் படிக்க வைக்க போகிறாங்க. மத்திய வர்க்கத்துக்கு இருக்கிற மூலையில் இருக்கிற இருந்து நம்ம யோசிக்கிறோம். வீடு ரிப்பேர்னா அவங்க வீட்டை அவங்க தான் கட்டுறாங்க. வீட்டில் இருக்கிறவங்க அன்றைக்கி வயக்காட்டுக்கு போகாமல் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க சேர்ந்து வந்து சுவரை கட்டுறாங்க, மேலே ஓலையை போடுறாங்க, கூரையை போட்டு கட்டி முடிச்சிடறாங்க. உழைப்பு வந்து இலவசமாக இருக்குது. ஆகவே இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளேயே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிடலாம், வீடு ரிப்பேரும் பார்த்துடலாம், மிச்ச ரூபாய்க்கு தையல் மிஷின் வாங்கிடலாம், ஒரு கல்யாணத்துக்கு கூட நடத்திடலாம்னு சொல்லி முடித்தாங்க அவங்க. ஏன்னா கல்யாணங்கிறதுக்கு ஒரு ஒன்றரை பவுனில் ஒரு மூக்குத்தி ஒரு தோடு வாங்கினா போதும், கல்யாணத்தை முடிச்சிடலாம்ல அப்படிங்கிறோம். நாம கல்யாணம்னா பெரிய மண்டபம் இப்படிலாம் நம்ம நினைக்கிறோம். ஆகவே நமக்கு வெளியில் இருக்கக்கூடிய படிக்க வேண்டியது நிறையா இருக்குது பாருங்க. படித்தவங்க வெளியில் இருக்கிறத படிக்காம விட்டுட்டோம். வகுப்பறைக்குள்ளே வெளிக்காற்று உள்ளே வரல, எல்லா கதையும் கப்புன்னு பூட்டி வச்சிருக்கோம். வெளியில் இருக்கக்கூடிய வாழ்க்கையை பற்றி தெரியாத வெறும் வார்த்தைகளை படித்தவர்களாம் இருக்கிறோம் என்கின்ற அதை அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். கண் திறந்தது உண்மையிலேயே மக்களிடம் போன பிறகுதான்.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.